வணக்கம்ப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கார்பாக்சிலிக் அமிலங்கள். கார்பாக்சிலிக் அமிலங்கள்னா என்ன? சிஓஓஹெச் வினை செயல் தொகுதி உடைய கரிமச் சேர்மம் கார்பாக்சிலிக் அமிலங்கள். சிஓஓஹெச் வினை செயல் தொகுதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த கார்பன்ல டபுள் பாண்ட் உடைய கார்பனைல் வினை செயல் தொகுதி. கார்பனைல் வினை செயல் தொகுதி யாரை சொல்லுவோம் அப்படின்னா ஆல்டிஹைடையும் கீட்டோன்களையும் சொல்லுவோம் கார்பனைல் தொகுதிகள் அப்படின்னு. அப்போ சி டபுள் பாண்ட் ஓ உடைய கார்பனைல் தொகுதியவும் ஓஹெச் ஆல்கஹால் தொகுதியவும் ஒருங்கே பெற்றுள்ள ஒரு வினை செயல் தொகுதி தான் அப்படின்னா கார்பாக்சிலிக் அமிலம். கார்பாக்சிலிக் அமிலம் இந்த வினை செயல் தொகுதி இணைந்து இருக்கக்கூடிய கரிமச் சேர்மம், அதாவது அல்கைல் தொகுதியுடன் இணைந்திருந்தால் அதற்கு நீண்ட சங்கிலி அல்கைல் குரூப்போடு இணைந்திருந்தால் அதற்கு பெயர் அலிபாட்டிக் கார்பாக்சிலிக் அமிலம். அதுவே அரைல் குரூப்போடு இணைந்திருந்தால், அரைல் குரூப்னா அரோமாட்டிக் சேர்மங்கள், ஆக அரோமாட்டிக் கார்பாக்சிலிக் சேர்மங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். இப்ப இந்த கார்பாக்சிலிக் அமிலங்களோட வினை செயல் தொகுதி சிஓஓஹெச் அப்படின்னு சொல்லிட்டோம். கார்பனோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதினெட்டு வரை இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த கார்பாக்சிலிக் அமிலங்கள் எல்லாமே கொழுப்புகள், எஸ்டர்கள், கிளிசரால் இந்த மாதிரி கொழுப்பு அமிலங்கள் அப்படின்னு அதை சொல்லலாம். இதோட ஐயுபிஏசி பேரை பார்க்கலாம். ஐயுபிஏசி பெயர் அப்படின்றது ஹெச் சிஓஓஹெச். இதோட சாதாரண பெயர் ஃபார்மிக் அமிலம். ஐயுபிஏசி பெயர் எழுதுறதுக்குன்னு முறை இருக்கு. ஃபர்ஸ்ட் நீண்ட சங்கிலியை தேர்ந்தெடுக்கணும். நீண்ட சங்கிலி தான் அப்படின்னா மூல வார்த்தை. நீண்ட சங்கிலி உடைய கார்பனோட எண்ணிக்கை என்ன, நீண்ட சங்கிலியா கார்பனோட எண்ணிக்கையை எடுக்கணும். அந்த கார்பனோட எண்ணிக்கைக்கு தகுந்த மூல வார்த்தையை எடுத்துக்கிறணும். மூல வார்த்தை. அடுத்து அந்த கரிம சேர்மம் நிறைவுற்றதா நிறைவுறாததா, சிங்கிள் பாண்டா டபுள் பாண்டா ட்ரிபிள் பாண்டா அப்படின்ற ஒரு இதை சொல்றது முதல் முதல் பின்னொட்டு. பிளஸ் ரெண்டாவது பின்னொட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினை செயல் தொகுதி. அந்த கரிம சேர்மத்தில் ஏதாவது நீண்ட சங்கிலி போக ஏதாவது பக்க சங்கிலியோ கிளைகளோ இருந்துச்சுன்னா அது பதிலீடு. பதிலீடு அப்படின்றது முன்னொட்டு.
இந்த ஆர்டர்ல தான் ஐயுபிஏசி பேர் எழுத போறோம். இப்போ ஃபார்மிக் அமிலம், இதோட சாதாரண பேர் ஃபார்மிக் அமிலம். இதுக்கு ஐயுபிஏசி பேர் எழுதுறோம் அப்படின்னா இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தோட அமிலத்தோட ஸ்டார்டிங்கே கார்பன் இருக்கிறதுனால இந்த கார்பாக்சிலிக் அமில வினை செயல் தொகுதியோட கார்பனுக்கும் நம்ம நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு அப்படின்னு கொடுக்கணும். அப்ப நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு உடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். அப்ப ஒன்னு அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஒண்ணுக்கு மூல வார்த்தை அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு பேர் மெத். அடுத்து டபுள் பாண்டா, சிங்கிள் பாண்டா, ட்ரிபிள் பாண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்பனுக்கு இந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னா எல்லாமே சிங்கிள் பாண்டு தான், ஒரு கார்பன் தான். அப்ப என்ன எல்லாமே சிங்கிள் பாண்டு கணக்கு தான். கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவே இங்க டபுள் பாண்ட் இருக்கு, அந்த டபுள் பாண்ட் எடுக்கக்கூடாது. கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே சிங்கிள் பாண்டு டபுள் பாண்ட் இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல எடுத்துக்கிறணும். அப்ப முதல் பின்னொட்டு அப்படின்றது சிங்கிள் பாண்டு, ஒற்றை பிணைப்பு. ஒற்றை பிணைப்பு அப்படின்னு சொன்னோம்னா ஏன் அல்கேன், அதனால ஏன் அப்படின்னு போடணும். அப்ப மெத் பிளஸ் இங்க போட வேணாம், ஒரு புள்ளி மட்டும் வச்சுக்கிட்டா போதும். மெத் ஏ. அடுத்து இரண்டாம் பின்னொட்டு அப்படின்றது வினை செயல் தொகுதியை குறிக்கும். இங்கே கார்பாக்சிலிக் அமிலம் வினை செயல் தொகுதி அப்படின்னு சொல்றதுனால அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆயிக் அமிலம் அப்படின்னு சொல்லணும். ஆயிக் அமிலம். இதில் எந்த மூல எந்த பதிலீடும் இல்லை, அப்ப முன்னோட்டு கிடையாது. அப்ப மெத் ஏன் ஆயிக் அமிலம் அப்படின்னு சொல்லி இது ஐயுபிஏசி பேர் போடலாம். அடுத்து ரெண்டாவது ஒரு சேர்மம் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அசிட்டிக் அமிலம். நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு ரெண்டு. நம்பர் ஆஃப் கார்பன் போடும் பொழுது வினை செயல் தொகுதியோட கார்பனைத்தான் நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு அப்படின்னு கொடுக்கணும். அப்ப இதோட வினை செயல் தொகுதியில கார்பன் ரெண்டு இருக்கு மூல வார்த்தையில. அப்ப அதுக்கு பேர் என்னது? ஏ எத் சிங்கிள் பாண்ட் ஏ ஆயிக் அமிலம். எத் ஏன் ஆயிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம். இதை எத்தனாயிக் அமிலம் அப்படின்னு சேர்த்து கூட எழுதலாம், தப்பு கிடையாது. அடுத்து மூணாவது இருக்குது C H three twice C H C O O H. இந்த கார்பனோட ரெண்டு சிஹெச் த்ரீ ஜாயிண்ட் ஆயிருக்கு. அப்ப இந்த இதை நான் கொஞ்சம் விரிவா போடுறேன். சிஹெச் சிஓஓஹெச் இந்த கார்பனோட ரெண்டு சிஹெச் த்ரீ குரூப் இருக்கு. அந்த ரெண்டு சிஹெச் த்ரீ தான் ட்வைஸ் இங்க போட்டு காமிச்சிருக்காங்க. இப்ப நம்ம இதுல ஏதாவது ஒரு பக்கத்தை மட்டும் தான் நீண்ட சங்கிலியா எடுக்க முடியும். அப்ப இந்த இதை நான் நீண்ட சங்கிலியா எடுத்துக்கிறேன். நீண்ட சங்கிலி தேர்வு தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த பக்கம் தேர்ந்தெடுக்க எடுத்தா நம்பர் ஆஃப் கார்பன் அதிகமா இருக்கும் அந்த பகுதியை தான் நம்ம நீண்ட சங்கிலியாக தேர்வு செய்ய வேண்டும். அப்ப இந்த பக்கம் எடுத்தாலும் நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு ரெண்டு மூணு, இப்படி வளர்ச்சி எடுத்தாலும் ஒன்னு ரெண்டு மூணு. அப்ப நம்ம என்ன செய்யலாம், இப்படியே கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அப்ப மூணு நம்பர் ஆஃப் உடைய நம்பர் ஆஃப் கார்பன் உடைய ஒரு மூல வார்த்தை அப்படின்னு சொன்னோம்னா ப்ரோப் ஏ ஆயிக் அமிலம், ரெண்டாவது கார்பன்ல ஒரு மெத்தில் குரூப் பதிலீடு. அப்ப பதிலீடா இருக்கக்கூடியதை முன்ஒட்டாக சேர்க்க வேண்டும். அப்ப two methyl two methyl prop ane oic அமிலம், டூ மெத்தில் புரோப்பனாயிக் அமிலம் அப்படின்னு சேர்த்து கூட எழுதலாம். அடுத்து நாலாவது இது பென்சீன் வளையம். பென்சீன் வளையம் அப்படின்னு சொன்னோம்னா அரோமாட்டிக் கார்பாக்சிலிக் அமிலம். அரோமாட்டிக் கார்பாக்சிலிக் அமிலத்துல C H two C O O H. இப்ப வினை செயல் தொகுதி வெளியில உள்ள ரெண்டு கார்பன் இருக்கு. அப்ப இந்த வினை செயல் தொகுதி நேரடியா பென்சீன் வளையத்துல இணைக்கப்படவில்லை. ரெண்டு கார்பன் இருக்கிறதுனால இதுதான் மூல வார்த்தையை எடுத்துக்கிறணும். அப்ப இந்த பென்சீன் வளையத்தை பினைல் தொகுதியா முன்னொட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு ரெண்டு. அப்ப நம்பர் ஆஃப் கார்பன் ரெண்டு உடையது அப்படின்னு சொன்னோம்னா ஏ ஏ ஆயிக் அமிலம், எத்தனாயிக் அமிலம் அப்படின்னு சேர்த்து சொல்லலாம். இந்த எத்தனாயிக் அமிலத்துல ரெண்டாவது கார்பன்ல பினைல் குரூப் இருக்கு, முதல் கார்பன்ல இருக்காது. ஏன்னா முதல் கார்பன் தான் வினை செயல் தொகுதி சிஓஓஹெச். அப்ப ரெண்டாவது கார்பன்ல பினைல் பினைல் குரூப் இருக்கு. அப்ப என்ன சொல்லணும், two phenyl two phenyl ethanoic அமிலம். கார்பாக்சிலிக் அமிலங்களே இரண்டு தொகுதிகளாக இருந்தால் அந்த கார்பாக்சிலிக் அமிலங்களுக்கு பெயர் டைகார்பாக்சிலிக் அமிலங்கள். அப்ப ரெண்டு கார்பன் தொகுதியா இருக்கிறத சிஓஓஹெச் சிஓஓஹெச் ரெண்டு கார்பாக்சிலிக் குரூப் இருக்கிறதுனால இதற்கு பெயர் டைகார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இப்படி இருக்கையில இதற்கு எப்படி பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு கார்பன் கார்பாக்சிலிக் தொகுதி இருக்கும் பொழுது ஒரு கார்பாக்சிலிக் தொகுதியில கார்பனோட எண்ணிக்கையை ஆரம்பிச்சு இன்னொரு கார்பாக்சிலிக் தொகுதியில கார்பனோட எண்ணிக்கையை முடிக்கணும். இங்க ரெண்டே ரெண்டு கார்பன் தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. அப்ப இது ஒன்னு, இது ரெண்டுன்னு வச்சுக்கிட்டேன். அப்ப ரெண்டு நம்பர் ஆஃப் கார்பன் உடையதை என்ன சொல்லணும் அப்படின்னா ஏ ஏ ஏத்தேன் ஆர் ஈத்தேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை. ஏத் ஏன் எத்தேன் ஒன் டூ ஒன்னுலையும் ரெண்டுலையுமே கார்பாக்சிலிக் அமிலம். அப்ப ஒன் டூ டை ஆயிக் அமிலம். ஒன்னாவது கார்பனும் ரெண்டாவது கார்பனுமே ஆயிக் அமிலம் தான், கார்பாக்சிலிக் அமிலம் தான். அப்ப ரெண்டு இருக்கிறதுனால அதுக்கு பேரு டை கார்பாக்சிலிக் அமிலம். அதுவே அடுத்த இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். C O O H C H two thrice C O O H C H two group மூணு தடவை இருக்கு. இதோட அமைப்பை நான் போட்டு காமிக்கிறேன் தெளிவா.
அப்போ நம்பர் ஆஃப் கார்பன் இங்கிருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஒரு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஐந்து நம்பர் ஆஃப் கார்பன் உடைய மூல வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா pent. Pent ane one five di oic அமிலம். தேங்க்யூப்பா.